வீணாகாது. கொஞ்சம் மக்கி போய் கொஞ்சம் கெட்டுப்போன பழத்தை தூக்கி மணலில் போட்டிங்கன்னா அது மண்ணில் இருக்கக்கூடிய பல நுண்ணுயிர்களுக்கு ஒரு பேருணவாக அமையும். உண்மையிலேயே குழந்தைகளுக்கான மிகச்சிறந்த பழம் வாழைப்பழம். தினம் கொடுக்கணும். குழந்தைகள் கொஞ்சம் ஒல்லி குச்சியாக இருக்கு குழந்தை, தனுஷ் மாதிரி இருப்பான்னு நினைக்காதீங்க. அந்த இனிப்பு தான் பெரிய சிக்கலை இந்த உலகத்தில் உருவாக்கி கொண்டே இருக்குது. எப்போ அந்த சுகர் ஃபேக்டரிஸ் வந்ததோ, ஒரு கிராஃப் இருக்கு, ஆயிரத்தி எண்ணூறு விஷயம் குழந்தைகளை மனசுக்குள்ள பதிய பதிய வருங்காலத்தில் விட்டு கொடுக்கிற தன்மை முழுசா அவங்க இழக்கிறாங்க. பரவாயில்ல, எனக்கு வேணான்னா பரவாயில்ல, ஓகே அப்படின்னு சொல்லி வரக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருது. பர்சன்டேஜ் அவங்க நிறைய ஆய்ந்து ஆய்ந்து சொல்கிறார்கள். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு சொல்றாங்க. பல ஏமாற்றங்கள் பல பிரச்சனைகளை கடந்து வர வேண்டும்னா சின்ன வயசிலிருந்தே அவங்களுடைய உளவியல் நலத்தை நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக எடுத்துக்கொள்ளணும். எப்படி அக்கறையா உளவியல் நலம் நலமாக இருப்பதற்கான முதல் வச்சோன்னே வீட்டுக்கு வா, விளக்கு எப்போ வைப்பாங்க? ஆறே கால் ஆறரை மணிக்கு விளக்கு வைப்பாங்க. ஸ்கூல் எப்போ விடும்? நாலரை மணிக்கு விடும். நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் தெருவில் தான் கிடந்தோம் நாங்கள். தெருக்களிலும் மைதானங்களிலும் பக்கத்து வீட்டுகளிலும் முற்றங்களிலும் ரொம்ப வேணாம். மிக மிக மோசமாக மொபைல் கெடுத்து கொண்டே இருக்கிறது. நம்ம ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அம்மா ஸ்டேஷன் அந்த இடத்துல நான் ஒரு ஃபோனை, என் ஃபோன் சார்ஜ் போயிருச்சு, சார்ஜ் போடுறதுக்காக எங்கடா இருக்குன்னு தேடி தேடி அலைஞ்சா அந்த பிளே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. அங்கே போய் வெறித்தனம் அவன் முகத்தில் தெரியுது. அங்கே தட்டு இங்கே தட்டு, இவனை காலி பண்ணிடு, இந்த பக்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து விளையாடுறாங்க. இதுவா விளையாட்டு? அப்படித்தான் நம்ம கேம்ஸ் எல்லாமே வடிவம். இனிப்பான விஷயம் வேணுங்கிறப்பெல்லாம் அவனுக்கு பழங்களை காட்டுங்க. நிறைய பழங்கள் உங்கள் வீட்டில் டைனிங் டேபிளில் எப்பொழுதும் அலமாரியில் பழங்கள் நிறைய இருக்கட்டும். அது கொஞ்சம் வீணாயிருமா பணம் பரவாயில்ல, அது எங்கேயும் வீணாகாது. கொஞ்சம் மக்கி போய் கொஞ்சம் கெட்டுப்போன பழத்தை தூக்கி மணலில் போட்டிங்கன்னா அது மண்ணில் இருக்கக்கூடிய பல நுண்ணுயிர்களுக்கு ஒரு பேருணவாக அமையும். தப்பு இல்லை. நீங்கள் அந்த உயிரியை வளர்க்கும் போது மண் வளமாக இருக்கும். வீணாயிருமே நினைக்காதீங்க. தயவு செய்து உங்கள் வீட்டில் கொய்யாப்பழமும் பப்பாளியும் ஆப்பிளும் வாழைப்பழமும் நெல்லிக்காயும் எல்லா பழங்களும் எப்போதும் நிறைந்திருக்கட்டும். அதற்கு செலவழிக்கக்கூடிய பணம் எந்த விதத்திலும் தீங்கு கிடையாது. தினம் பழம் சாப்பிடணும். எங்கள் தாத்தாலாம் ஞாபகம் இருக்கு, ஒரு கொலை வாழை கொலையை கட்டியிருப்பார். காலையில் போய் பல் தேய்ச்சிட்டு வந்தோடனே போய் ஆளுக்கு ரெண்டு பழத்தை உரித்து எடுத்து சாப்பிடணும்னு ஒரு பழக்கமாக இருந்தது. இன்றைக்கெல்லாம் நம்ம ஆளுங்க வாழைப்பழத்தை பிள்ளையாருக்கு மட்டும்தான் காட்டுறான். இல்லைன்னா பல பேர் பத்தி ஸ்டாண்டாக மட்டும்தான் வச்சுருக்காங்க. பத்தியை சொருகிறதுக்கு மட்டும்தான் வாழைப்பழம். யாராவது வீட்டுக்கு போகிறீங்களா, இங்கேருந்து உங்கள் உறவுக்காரங்க வீட்டுக்கு போகிறப்ப யாராவது போகிறப்ப கொஞ்சம் கொய்யா பழமோ இல்லை ப வாழைப்பழமோ வாங்கிட்டு போயிருக்கீங்களா? போகவே மாட்டாங்க. எங்கே போனாலும் ஆப்பிள் மாதுளை.
ஏன்னா வாழைப்பழத்தை ஒரு ரெண்டு சீப்பு மூணு சீப்பில் ஒரு தார் வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு போவாங்களேன், ஏ வந்துட்டான்டா அப்படின்னு அதுக்கு மேலே ஒரு ஏளனத்தை நம்ம உருவாக்கிட்டோம். உண்மையிலேயே குழந்தைகளுக்கான மிகச்சிறந்த பழம் வாழைப்பழம். தினம் கொடுக்கணும். குழந்தைகள் கொஞ்சம் ஒல்லி குச்சியாக இருக்குது குழந்தை, தனுஷ் மாதிரி இருப்பான்னு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து ஒல்லி குச்சியாகி அது பின்னாடி டிபி இருக்கான்னு தெரியாமல் போயிடும். குழந்தை உடல் எடை கூட்டணும் அப்படின்னா நல்ல நேந்திரன் வாழை, மிகச்சிறந்த செவ்வாழை, வெயிட்டை கூட்டுறதுக்கான மிகச்சிறந்த பழம் வாழைப்பழம். தினம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடுவதை ஒரு பழக்கமாக கொண்டு வந்துடணும். தினம் கொஞ்சம் ஒரு சின்ன, ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு பழம், ஒரு மட்டி பழம், ஒரு ஏலக்கி, ஒரு நாள் கூழாஞ்சண்டு, எது கிடைக்கிறதோ அருகாமையில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை தினம் கொடுங்க. இனிப்பின் மீதான மோகத்தை இனிப்பான பழங்களை கொடுத்து மாற்ற வேண்டும். இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டிய டேக் ஹோம் மெசேஜாக நான் சொல்கிறது, முதல் விஷயம் புரதங்களை அதிகம் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த புரதங்களை நல்ல முட்டை, மீன், இந்த மாதிரி லெக்யூம்ஸ் எடுத்துக்கொள்கிறது. சிறுதானியங்களை அடிப்படை அரிசிக்கு இணையாக பயன்படுத்த வேண்டியது சிறுதானியங்களை பயன்படுத்துங்க. அரிசியும் வெள்ளை அரிசி வேண்டாம், சிகப்பரிசி கருப்பரிசியை அதிகம் பயன்படுத்தி கொள்ளுங்க. இனிப்பின் மீதான மோகத்தை குறைத்து கொள்ளுங்கள். அந்த இனிப்பு தான் பெரிய சிக்கலை இந்த உலகத்தில் உருவாக்கி கொண்டே இருக்குது. எப்போ அந்த சுகர் ஃபேக்டரிஸ் வந்ததோ, ஒரு கிராஃப் இருக்கு, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளுக்கு அப்புறம் சுகர் நிறைய வருது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கு அப்புறம் தான் சர்க்கரை வியாதி தலைவிரிச்சாடுது. நாங்கள் சித்த மருத்துவத்தில் படிக்கும்போது அந்த காலத்திலேயே வந்து மேக நோய்களை பற்றி, நீரிழிவு நோயை பற்றிலாம் படிக்கிறோம். ஆனால் இந்த அளவுக்கு கிடையாது. மூணு வேளையும் அரிசி தானே சாப்பிட்டோம் அன்னைக்கு, ஆனால் இந்த அளவுக்கு கிடையாது. ஏன் இப்போ கூடுது அப்படின்னா அந்த வெள்ளை சர்க்கரை அதிகம் வர்றது, நம்ம உடல் உழைப்பு குறைப்பு. நண்பர்களே, அந்த இடத்துல அந்த வெள்ளை சர்க்கரையை தவிர்த்து வெறும் பட்டை தீட்டி பாலிஷ் பண்ண அந்த வெள்ளை வெள்ளையர் அரிசிகளை தவிர்த்து நல்ல சிறுதானியங்கள், நல்ல பாரம்பரிய உணவுகள், இவற்றை உங்கள் குழந்தைகளுக்கு முதல்ல இருந்தே கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். குழந்தைகளுடைய மனநலம் இன்னைக்கு பெரிய அளவில் இந்தியாவில் பாதிப்படைந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் குழந்தைகளோட மனநலம். ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் விளையாட்டாக நினைக்கலாம் சில நேரத்தில், என் பிள்ளை ரொம்ப அடம் பிடிப்பான், கீழே உருண்டு அழுது, அவன் கேட்டதை வாங்கி கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா அவன் பாட்டுக்கு அழுவான்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் நகர்றீங்க. அந்த அடம் பிடித்தலுக்கு பின்னாடி ஒரு சிறு உளவியல் சிக்கல் இருக்கிறது நண்பர்களே. அந்த உளவியல் சிக்கலை இந்த நேரத்தில் உடைச்சிடணும். நம்ம குழந்தை பருவத்திலேயே அதை அழகாக மாற்றி அந்த அடம் பிடித்தலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கான சிறு முயற்சியை நம்ம எடுத்து தான் ஆகணும். உலகத்தில் பல நாடுகளில் நான் பயணித்திருக்கிறேன். எந்த இடத்துலையும் பல நாடுகளில் அழுதா உடனே வாங்கி கொடுக்குற ஒரே கூட்டம் நம்ம தான்.
நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது என்ன அப்படின்னா, அடம் பிடிச்சி எனக்கு இதை தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னா கடரா பட்னி அப்படின்னு விடணும். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு நாள் சாப்பிடாம இருப்பானா ஒன்றும் ஆயிராது. அப்படியே ஓகே நாங்கள்லாம் சாப்பிட்றோம், வேண்டாம்னா படுத்துக்கோ, அப்படி உருளு கீழே பழக்கணும். என்னடா இப்படி கொடுங்கோலானா பேசுகிறானான்னு நினைக்காதீங்க. அவன் மீதான அக்கறையில், அந்த குழந்தை மீதான அக்கறையில் தான் சொல்கிறேன். அவர்கள் வந்து சாப்பிட மறுத்தார்கள் என்றால் இன்னைக்கு நம்ம வீட்டில் இதுதான் சாப்பாடு, உடனே உனக்கு ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு இதெல்லாம் கொடுக்க மாட்டேன், தர முடியாது, இதுதான் நாம் சாப்பிடுவோம் என்று சில விஷயங்களில் நாம் பிடிவாதமாகத்தான் இருந்தாக வேணும். ஏன்னா இன்னைக்கு இந்த மா உளவியல் ரீதியாக நாம் அழுதா நமக்கு கிடைக்கும், நம்ம அடம் பிடிச்சா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிற ஒரு விஷயம் குழந்தையில மனசுக்குள்ள பதிய பதிய வருங்காலத்தில் விட்டு கொடுக்கிற தன்மை முழுசாக அவங்க இழக்கிறாங்க. பரவாயில்ல எனக்கு வேணான்னா பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லி வரக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருது. பர்சன்டேஜ் அவங்க நிறைய ஆய்ந்து ஆய்ந்து சொல்கிறார்கள். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு சொல்றாங்க. பெண் குழந்தைகள் உளவியல் சிக்கல்ல நிறைய மாட்டுறாங்க. நிறைய ப்ளஸ் டென்த்து ப்ளஸ் டூ வரக்கூடிய குழந்தைகளில் ஒரு ஆய்வு நடத்தி சொல்கிறாங்க. குழந்தைங்க அதுவும் த இந்தியாவில் நடக்கப்பட்ட ஆய்வில் ஒரு ஒரு தோராய கணக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தஞ்சிலிருந்து முப்பது சதவீதமான குழந்தைகளுக்கு ஒரு சிறு உளவியல் சிக்கல் இருக்கு. எப்படி அவர்கள் எதிர்கொள்வாங்க வருங்காலத்தில் வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை? ப பள்ளி தேர்வுகளில் வரக்கூடிய மதிப்பெண் குறைவுக்கே வந்து நான் வந்து என் உயிரை மாற்றிக் கொள்வதாங்கிற அளவுக்கு போகக்கூடிய அளவில் உளவியல் சிக்கல்கள் கூடிட்டு இருக்கு. வாழ்க்கை முழுக்க சந்திக்கக்கூடிய பல ஏமாற்றங்கள், பல பிரச்சனைகளை கடந்து வர வேண்டும்னா சின்ன வயசிலிருந்தே அவங்களுடைய உளவியல் நலத்தை நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக எடுத்துக்கொள்ளணும். எப்படி அக்கறையா உளவியல் நலம் நலமாக இருப்பதற்கான முதல் விஷயம் என்ன தெரியுமா? விளையாட்டு. உங்க வீட்டில் குழந்தைங்க எத்தனை பேர் எப்படி ஒரு நாளைக்கு விளையாடுறாங்க தினசரி? பள்ளி காலத்தில் சிறு வயதில் எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் வீட்டில் அது ஒரு எழுதப்படாத விதியாக தான் இருந்துச்சு. விளக்கு வச்சோன்னே வீட்டுக்கு வந்துடுறா, இதுதான் ஒரு வார்த்தை. விளக்கு வச்சோன்னே வீட்டுக்கு வா. விளக்கு எப்போ வைப்பாங்க? ஆறே கால் ஆறரை மணிக்கு விளக்கு வைப்பாங்க. ஸ்கூல் எப்போ விடும்? நாலரை மணிக்கு விடும். நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் தெருவில் தான் கிடந்தோம் நாங்கள். தெருக்களிலும் மைதானங்களிலும் பக்கத்து வீட்டுகளிலும் முற்றங்களிலும் விளையாண்டு விளையாண்டு தான் நட்பும் வளர்ந்தது, படிப்பும் வளர்ந்தது, வாழ்வும் மலர்ந்தது. இன்னைக்கு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா வாசி ரோட்டில் அங்கே நின்னோம்ல, அந்த புதுப்படத்தில் அந்த பக்கம் நின்று விளையாண்டோம்ல, அந்த மூலையில் நின்று கிரிக்கெட் விளையாண்டோம்ல, அங்கேருந்து பம்பரம் விட்டோம்ல, அங்கேருந்து கில்லி தண்டா விளையாண்டோம்ல, எத்தனை விஷயம் ஞாபகம் இருக்குது. உங்கள் வீட்டு குழந்தைகள் எத்தனை பேர் அப்படி விளையாடுகிறார்? நீங்கள் அதே பம்பரம் விடணும்னு நான் சொல்லலை, பட் ஏதாவது ஒரு விளையாட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு நாளைக்கு அவர்கள் விளையாண்டே ஆகணும். நீங்கள் போய் நின்று விளையாட வைக்கணும். அவன் மற்ற குழந்தைகளோடு விளையாடும் போது, அக்காவோடு அண்ணனோடு தம்பியோடு பிற குழந்தைகளோடு விளையாடும் போது விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை வரும். ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கக்கூடிய விஷயம் விளையாட்டிலிருந்து ஆரம்பிக்கணும். நம்ம அப்படியே குகேஷ் வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே கண்ணீர் மல்க நம்மளும் கைதட்டி ஆ ஊ அப்படின்னு ஆசைக்கிறோம். ஆனால் நம்ம பிள்ளைக்கான முயற்சியை நாம் எவ்வளோ தூரம் எடுக்கிறோம்?
விளையாட்டு ரொம்ப வேணாம். மிக மிக மோசமாக மொபைல் கெடுத்து கொண்டே இருக்கிறது. நம்ம ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அம்மா அப்பா ஒரு இடத்துல வெயிட் பண்ணா ஃபோனை கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படின்னு அவங்ககிட்ட ஃபோனை கொடுத்துட்டு நம்ம சினிமா பார்க்குறதோ இல்லை நம்ம யார்கிட்டயோ பேசணும்னா ஃபோனை அவன்கிட்ட கொடுத்துட்றோம். ஆக கடை ஆக கடைசியான ஒரு விஷயம் வந்து இந்த மொபைல் கேம்ஸில் பிள்ளைகள் போய் அடிமைப்படுவது. அவனை வலுவிழக்க வைக்க, எப்படி வலுவிழக்குதுமா, மூளையில் வலுவிழக்க வைக்குது. நான் ஒரு நாள் வந்து துபாய் விமான நிலையத்தில் காத்திருக்கிறேன். அப்போ ஒரு பிளே ஸ்டேஷன் அந்த இடத்துல நான் ஒரு ஃபோனை, என் ஃபோன் சார்ஜ் போயிருச்சு, சார்ஜ் போடுறதுக்காக எங்கடா இருக்குன்னு தேடி தேடி அலைஞ்சா அந்த பிளே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. அங்கே போய் சொருகி போட்டுட்டு நிற்கிறேன். அந்த பிளே ஸ்டேஷன் முழுக்க குழந்தைங்க, உலகம் முழுக்க இருக்க குழந்தைங்க இருக்காங்க. எல்லாம் விமான காத்திருப்புனால அடுத்த விமானத்துக்காக வரக்கூடிய எல்லா பிள்ளைங்களும் விளையாடுது. என்னடா விளையாடுறாங்கன்னு நானும் ஒரு அரை மணி நேரம் அந்த ஃபோன் சார்ஜ் ஆகிற வரைக்கும் நின்றுட்டு இருந்தேன். அவன் என்ன விளையாடுறான் தெரியுமா? அங்கே விளையாடுற வீடியோ கேம்ல எல்லாம், டேய் அவனை கொல்லு, அவனை சுடு, இவனை வெட்டி, இவன் தலையை வெட்டிடுறா, இவன் காலை அடிச்சிரு, இவனை துப்பாக்கி வச்சு சுடு, தட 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 தடன்னு சுடுறது, தன்னை வெட்ட வச்சு வெட்ட வைக்கிறது, இதுவா விளையாட்டு? எல்லா பிள்ளைகளும் அதைத்தான் விளையாடுகிறது நண்பர்களே. அந்த விளையாட்டின் மூலமாக உள் மனதில், ஆழ் மனதில் அதுக்கு என்ன இருக்கும், ஒரு சாமுராய் கேம். ஒரு பையன் வெட்டிகிட்டே போகிறான், அவன் வெட்டிகிட்டே இருக்கான். அவன் பார்த்தேன், அவன் ஏதோ ஜப்பான் பிள்ளை மாதிரி இருந்துச்சு பார்த்தா. அப்படி பா அவன் அவன் வெறித்தனம் அவன் முகத்தில் தெரியுது. அங்கே தட்டு இங்கே தட்டு, இவனை காலி பண்ணிடு, இந்த பக்கம் அடி, ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து விளையாடுறாங்க. இதுவா விளையாட்டு? அப்படித்தான் நம்ம கேம்ஸ் எல்லாமே வடிவம். என் பையன்ட்ட வந்து சொல்கிறேன், அப்பா என்விடியாலேருந்து எல்லா கேமும் அப்படிதான்ப்பா விளையாட உங்களுக்கு டெவலப் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர்களை எதை நோக்கி திருப்புகிறாங்க, மனசை எப்படி திருப்புறாங்க, ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்கிறது. இப்படியான ஒரு சிக்கலான விளையாட்டுல தான் அவன் வெளியே வரணும். அவன் ரெகுலராக கபடி விளையாடணும், ஹாக்கி விளையாடணும், ஃபுட்பால் விளையாடணும், இங்கே இருக்கக்கூடிய கிரிக்கெட் விளையாடணும், இங்கே நடக்கக்கூடிய எல்லா விளையாட்டுகளிலும் அவன் சேரணுங்கிறத தயவு செய்து வலியுறுத்துங்க. அதுதான் அவனுடைய மென்டல் ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும்.